பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
அப்படி வெளியில் வரக்கூடியவர்கள் திமுக அப்படின்ற ஒரு சித்தாந்த ரீதியாக வலுவாக பார்க்கப்படுகின்ற, வலுவாக இருப்பார்கள் என்று பார்க்கப்படுகின்ற கொள்கைன்றது ஏற்றளவில் தான், அது ஒன்றும் இது கிடையாது. அதாவது இவங்க அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை. ஸோ அப்படி சித்தாந்த ரீதியாக வரும்பொழுது அவங்க அந்த சித்தாந்தமே எனக்கு வேண்டாம்னு நினைக்கக்கூடியவர்கள் எங்கே போவாங்க? நாம் தமிழர் கட்சி. ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த சித்தாந்தமே வேண்டாம்னு நினைக்கக்கூடியவர்கள் அடுத்த சித்தாந்தத்துக்கு போகக்கூடியவர்கள் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். எனக்கு வேறு எந்த கட்சி இருக்கு? நான் சீமான் அண்ணன் மேலே எனக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட மரியாதை என்னன்னா, நீங்கள் அவரை கண்ணாபின்னு பேசியிருப்பீங்க, பேசியிருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உன்னுடைய உரிமை பறிக்கப்படுகிறது அல்லது உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் குரலாக முதல் ஆளாக வந்து நிற்கக்கூடிய நபர் சீமானாகத்தான் இருப்பார். அதனால் அவர் வந்து தாவைக்காவுக்கு ஆதரவாக இந்த பெண்ணுக்கு வந்து ஏதோ போலீஸ் தாக்கிட்டாங்க அப்படின்ற விஷயத்தில் வந்துட்டு முதல் அறிக்கை அவர்கிட்ட வந்தது. ஆனால் திமுக நடந்தாலும் அது அவர் தான் அவர் தான் முதல்ல குரல் கொடுப்பார். அதிமுகவுக்கு நடந்தாலும் அவர் தான் முதல்ல குரல் கொடுப்பார். அதில் அவர் எந்த பாரபட்சமும் பார்க்கறது கிடையாது. சரியா? எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் உண்மையை நம்ம போட்டு உடைக்கணும் இல்லையா, சொல்லணும் இல்லையா? நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இது குறித்த விழிப்புணர்வு அதிகம் அதிகமானது. ஏன் தமிழ் இருக்கக்கூடாது? ஒரு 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 நீதி அரசரே கேள்வி கேட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சி தான் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இப்போ தஞ்சையிலையும் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஏதோ ஒரு முருகன் கோவிலில் இதை இது பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அறுபடை வீ வீடுகளில் ஏதோ ஒரு கோவிலில் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்போ திருச்செந்தூரில் கையில் எடுத்திருக்காங்க இல்லையா? இதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயமாகத்தான் மக்கள் பார்க்கிறார். ஏன் தமிழில் இருக்கக்கூடாது, ஏன் அதை விவாத பொருளாக்கக்கூடாது அப்படின்றத இந்த விவாத பொருள் ஆக்கிறதோடு நிறுத்தாம அதை செயல் வடிவமும் கொடுக்குறாங்க. சீமான் புகுத்திய வழிமுறை என்ன? இங்கே இந்த ரெண்டுக்கும் இல்லாத வாக்காளர்களை தான் வரக்கூடாது. நீ நீ அதிமுகனா நீ அதிமுக போட்டு போ, நீ திமுகனா திமுக போட்டு போ. என்ன இது ரெண்டுமே இல்லாமல் மாற்று சிந்தனை கொண்ட ஒரு செக்ஷன் இருப்பாங்கல்ல, அவன் திமுகவுக்கும் போடாமல் அதிமுகவுக்கும் போடாமல் இருக்காங்க இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பர்சன்டேஜ் இருக்காங்க. இந்த பர்சன்டேஜ் யாருக்கு போடுறது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. தெளிவான பார்வையை முன்வைக்கக்கூடிய நபராக சீமான் இருக்கும் பொழுது அதை நோக்கி போகக்கூடிய வாக்காளர்கள் இந்த இந்த இது ரெண்டும் வேண்டாம்னு நினைக்கக்கூடிய வாக்காளர்களோட முதன்மை சாய்ஸ் அப்படின்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் கட்சி வந்ததுன்னா சீமானுடைய வாக்குகள் இது குறையும்னு. இல்லை, அது அதிகரிக்கும். அல்லது இந்த எயிட் பர்சன்ட்ன்றது இது வந்து குறையாது, இதுக்கு மேலே எவ்வளோ போகுது அப்படின்றத போக போக தான் நம்ம தேர்தல் வரும்போது தான் நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் இது குறையாது, கண்டிப்பாக அவருக்கு எந்த விதத்துலையும் வந்து இதனால் பாதிப்பு இருக்காது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா
அரசியல் கருடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ வழக்கமாக வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் விலகி திமுகவிலோ இல்லை திமுக கூட்டணி கட்சிகளோ இணைவது வந்து பெரிய செய்தியாக மாற்றி இங்கே ஊடகங்கள் வந்து பெருசாக்குவாங்க. தற்போது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர் வந்து நாம் தமிழர் வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுக உடைய வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னா அவங்கள விட அதிகமாக முன்னிலைப்படுத்தப்படுறது வந்து வெளியிலேருந்து வரக்கூடியவர்கள் தான். இப்போ திமுகவுடைய அமைச்சர், இந்த இந்த திமுக அரசாங்கத்துடைய அமைச்சரவையே இருங்க, தமிழக அரசாங்கம்னு சொல்லணும், திமுக அரசாங்கம்னு சொல்லுவோம். அந்த அமைச்சர்கள் பட்டியல் எடுத்து பாருங்களேன், சீனியர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகலையும் வந்தவங்க இருப்பாங்க. ஏவா வேலு இருப்பார், முத்துசாமி இருப்பார், இதெல்லாம் அதிமுகலேருந்து சேகர் பாபு இருப்பாப்புல, இதெல்லாம் அதிமுகலேருந்து வந்தவங்க. இப்போ திமுகவில் உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஒரே ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஊர் ஃபுல்லாக போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த நபர்களுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கிடைச்சிருக்காங்கன்னா கிடைக்கல. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க, இந்த ரெய்டு வருது, இடி ரெய்டு வந்து தப்பிச்சு ஓடுறானுங்களே, துபாய் போகிறான்றான் ஒருத்தன், ஒருத்தன் ஐரோப்பா போயிட்டான்றான், ஒருத்தன் லண்டன் போயிட்டான்றான், ஐரோப்பானா லண்டன்லேயும் போய் போயிட்டாங்கிறான், அங்கே போட்டாங்க இங்கே போயிட்டாங்க, நார்வே போயிட்டாங்கிறான். இவன் எங்கே போகிறான்றதே நமக்கு ஒன்றும் தெரியுமா? ஆள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நானூறு கோடி வீடு கட்டுறான்றான், முந்நூறு கோடி வீடு கட்டுறான்றான். இப்படி கட்டக்கூடியவர்கள் யாரெல்லாம் இவனுக்கும் கட்சிக்கு சம்மந்தமே கிடையாது. எவனோ சுஜய் ரெட்டியான், அவன் எவனோ ஒருத்தன் ஆகாஷ் பாஸ்கரன் ஒருத்தனா, அடுத்து இப்போ இந்த ரத்தீஷ்னு ஒருத்தன், இதெல்லாம் யார் எங்கேருந்து முளைச்சான், இவனுக்கும் கட்சிக்கு என்ன சம்பந்தம்? பத்து வருஷம் கட்சியில் அடி வாங்கி உத வாங்கி ஆட்சியில் இல்லாத போது, பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் அடி வாங்கி உத வாங்கினவங்களாம் கட்சிக்காரன். ஆனால் இங்கே அனுபவிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். ஸோ இது வந்து திமுகவிலையும் ஒரு ஒரு வித மக்கள் அந்த அந்த தொண்டர்கள் மத்தியில் ஒரு சோர்வை தான் ஏற்படுத்தி, அவங்க ஆட்சியில் இருக்காங்கன்னு தான் பேர், திமுககாரங்க யாரும் பலனடையலை அப்படின்ற பரவலான ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இயர், இந்த நான்கு ஆண்டுகள் அவங்க வந்து சரி ஏதோ நம்ம கட்சி நம்ம கட்சி ஆட்சியில் இருக்குது அப்படின்னு இருந்துட்டாங்க. தேர்தல் வரவிருக்கின்ற நேரத்தில் அவங்க வந்து அந்த நம்ம எதுக்கு இவ்வளோ நாள் இங்கே இருந்து நமக்கு என்ன யூஸு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இன்னும் வலுவாக வர ஆரம்பிக்கும். அப்படி வரும்பொழுது இவங்க வந்து வேறு வேறு கட்சியில் போய் சேர்றதுன்றது இது நடக்க போகுது, தொடர்கதையாக நடக்க போகுது. அது முக்கியமாக கருணாநிதி இருந்த வரைக்கும் இருந்த திமுக வேறு. அதுவே அப்போவே பார்த்தீங்கன்னா குடும்ப ஆதிக்கங்கள் இருந்தது. அவங்க குடும்பங்கள் நிறைய பவர் சென்டர்ஸ்லாம் இருந்தது. ஒரு பக்கம் செல்வி பவர் சென்டர் இருக்கும், ஒரு பக்கம் கனிமொழி அவங்க பவர் சென்டர் இருக்கும், ஒரு பக்கம் மாறன் சகோதரர்கள் அவங்களோட பவர் சென்டர் இருக்கும், ஒரு பக்கம் இவங்க ஸ்டாலின் ஸ்டாலின் குடும்பத்தோடைய இது அழகிரி, இப்படிலாம் இருந்தது. இப்போ வந்து அது ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்துருச்சு. அதில் வந்து இப்போது ஸ்டாலின் குடும்பம் கையில் கைப்பற்றிருச்சு இந்த கட்சியை. அப்போ முன்னாடி இருந்த அளவுக்கான அந்த சுதந்திரம் கூட இன்னைக்கு கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் மாதிரி அது மாறிடுச்சு.
மாறி
அதில் இப்போ ஒரு குடும்பத்தின் பிடியில் இருக்கிறதுனால கட்சிக்காரங்களுக்கு மரியாதை இல்லை, தலைவரை போய் பார்க்க முடியறதில்ல, ஸ்டாலினை பார்க்க முடியறதில்ல, சின்னவர்னு சொல்கிறாங்க, அந்த சின்னதையும் போய் பார்க்க முடியறதில்ல. எப்போ எழுந்துப்பாருன்னு தெரியாது. அப்படியே எழுந்தாலும் அவர் தொடர்புகள்லாம் யார் யாருன்னா இந்த ரத்தீஷ் இந்த மாதிரியான ஆட்கள் தான் அவரை தொடர்பு கொள்ள முடியும், மற்றவங்க யாரும் தொடர்பு கொள்ள முடியாது. எம்எல்ஏவோ அமைச்சர்களோ கூட தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை தான் அங்கே இருக்குது. ஸோ கட்சிக்காரங்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படுது. நம்ம எதுக்கு இந்த கட்சியிலேருந்து என்ன பண்ண போகிறோம்? அந்த பழைய கருணாநிதி காலத்தை டெக்னிக்கே நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் அது ஒன்றும் எடுபட போகிறது இல்லை. அதனால் அவங்க வெளியில் வர்றது இயல்பு தானே. அப்படி வெளியில் வரக்கூடியவர்கள் திமுக அப்படின்ற ஒரு சித்தாந்த ரீதியாக வலுவாக பார்க்கப்படுகின்ற, வலுவாக இருப்பார்கள் என்று பார்க்கப்படுகின்ற கொள்கைன்றது ஏற்றளவில் தான், அது ஒன்றும் இது கிடையாது. அதாவது இவங்க அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை. ஆனால் அப்படி வலுவாக இருக்கக்கூடியவர்கள் அங்கிருந்து வெளியில் வராங்களே எங்கே போவாங்க? எனக்கு இது வேண்டாம்னு நினச்சி போகிறவங்க எங்கே போவாங்க? அதிமுக போக முடியாது.
அதிமுக
சரி, ஏன்னா அதிமுகவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு அப்படின்றது அவங்களுக்கு வந்து சித்தாந்த ரீதியாக அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஈடுபாடு திமுகவில் இருக்கிறவனுக்கு வராது. திமுக அதிமுகன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க அங்கேருந்து வந்து இங்கே இருந்தவன்றது ரொம்ப கம்மி, இங்கேருந்து அங்கே போயிருப்பாங்க. ஸோ அப்படி சித்தாந்த ரீதியாக வரும்பொழுது அவங்க அந்த சித்தாந்தமே எனக்கு வேண்டாம்னு நினைக்கக்கூடியவர்கள் எங்கே போவாங்க?
மூணாவது பெரிய கட்சியாக இருக்குது நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சி. ஆட்டோமேட்டிக்காக அதில் வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே என்ன வளர விட மாட்டேங்கிறீங்க, ஜனநாயகமும் கிடையாது கட்சிக்குள்ளே, என்னவே வளர விட மாட்டேங்கிறீங்க, இப்போ நான் எங்கே போகிறது? அதிமுக நான் போக முடியாது, நான் ஜென்ம எதிரியாக நான் பார்க்குறேன், அப்போ நான் எங்கே போகிறது? எனக்கு இந்த சித்தாந்தமே வேண்டாம்னு நினைக்கக்கூடியவர்கள் அடுத்த சித்தாந்தத்துக்கு போகக்கூடியவர்கள் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். எனக்கு வேறு எந்த கட்சி இருக்குது? ஒன்று திமுக அடிமைகளாக இருக்காங்க. மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் வைகோ கட்சியிலேருந்து ஆரம்பித்து கமலஹாசன் கட்சியிலேருந்து ஆரம்பித்து எல்லாம் வந்து திமுக அடிமைகள், கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸு, இங்கெல்லாம் இது போகிறதே வேஸ்ட். எல்லாமே தொங்கு சதைகள் தானே. திமுகவுடைய தொங்கு சதைகளாக தான் அவங்க இருக்காங்க. தனித்துவம் என்பதே கிடையாது அவர்களுக்கு. இந்த பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா என்னென்ன கட்சி இருக்குது? விஜயோடைய புதிய கட்சி இருக்குது, தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி என்று அறியப்படுகின்ற நாம் தமிழர் கட்சி இருக்குது, பாஜக இருக்குது, பிரதான எதிர்கட்சி அதிமுக இருக்குது. இதில் எந்த கட்சியை அவங்க சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா சித்தாந்த ரீதியாக வரக்கூடியவர்கள்.
சூஸ் பண்ணக்கூடிய கட்சியை naam tamilar katchi இயல்பாகவே அமையுது, அவ்வளோதான்.
Okay okay sir. இதை தொடர்ந்து சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து சீமான் அவர்களை வந்து வெகுவாக சீண்டியிருந்தாங்க. பட் இப்போது சென்னையில் ஏற்பட்ட தீ விபத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து தாக்கப்பட்டாங்க. அதற்கு வந்து சீமான் அவர்கள் ஆதரவாக குரல் கொடுத்துருக்காரு.
நான் அதை உங்களுடைய சேனலில் தான் சொன்னேன்னு நினைக்கிறேன் சார். நான் இதை வந்து சும்மா அவரை பெருமைப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லலை. நான் சீமான் அண்ணன் மேலே எனக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட மரியாதை என்னன்னா, நீங்கள் அவரை கண்ணாபின்னு பேசியிருப்பீங்க, பேசியிருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உன்னுடைய உரிமை பறிக்கப்படுகிறது அல்லது உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் குரலாக முதல் ஆளாக வந்து நிற்கக்கூடிய நபர் சீமானாகத்தான் இருப்பார். இதை நான் திமுக உடைய சில யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா சீமானை ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. அவங்கக்கிட்டே நான் இதான் சொல்லுவேன், அவங்ககிட்ட பேசும்போதே நான் இதான் சொல்லுவேன், நீ இவ்வளோ பேசுகிறல்ல, நாளைக்கு ஆட்சி மாறுதுன்னு வெய்யி, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னு வெய்யி, முதல்ல உனக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஆள் சீமானாக தான் இருப்பார். நீங்கள் எடுத்து பாருங்கள், யார் யார் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள் சீமான் அவர்களை, அவர் அவங்களுக்கு என்னெல்லாம் உதவி பண்ணியிருக்காருன்னு எடுத்து பாருங்க, எப்படி நின்று இருக்காருன்னு பாருங்க. எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் அந்த அந்த மனிதரிடம் கிடையாது. எதிர்பார்ப்பே இல்லாமல் ஆனால் அவர் அந்த குரல் கொடுத்துருப்பார். சங்கர் எடுத்துக்கோங்க, சவுக்கு சங்கருக்கு ஒரு பிரச்சனையா முதல் குரல் எங்கிருந்து வந்தது? முதல் கண்டனம் எங்கிருந்து வந்தது?
சீமான் தான் கொடுக்கும்.
சீமானிடமிருந்து தான் வந்தது. எனக்கு ஒரு பிரச்சனையா முதல் அறிக்கை சீமானிடமிருந்து தான் வந்தது. இதையெல்லாம் செய்யறதுக்கு பெரிய மனசு இருக்கணும். நான் இதை சும்மா அவரை பெருமையாக பேசணுன்றதுக்காக நான் சொல்லலை. உண்மையிலேயே அந்த மனிதர் அவருடன் பழகும் பொழுதும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, உண்மையிலேயே ரொம்ப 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 ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆழமான நபர். ஆனால் ஒரு ஒரு வெகுளித்தனத்தை நீங்கள் அதுக்குள்ளே பார்க்க முடியும். அதனால் அவர் வந்து தாவைக்காவுக்கு ஆதரவாக இந்த உரிமை, அந்த பெண் அந்த அந்த பெண்ணுக்கு வந்து ஏதோ போலீஸ் தாக்கிட்டாங்க அப்படின்ற விஷயத்தில் வந்துட்டு முதல் அறிக்கை அவர்கிட்ட வந்தது பாருங்க. நாளைக்கு திமுக நடந்தாலும் அது அவர் தான் அவர் தான் முதல்ல குரல் கொடுப்பார். அதிமுகவுக்கு நடந்தாலும் அவர் தான் முதல்ல குரல் கொடுப்பார். அதில் அவர் எந்த பாரபட்சமும் பார்க்கறது கிடையாது.
ஓகே சார். ஆனால்
மனிதாபிமானம் என்பதனை அடிப்படையாக வைத்து மட்டுமே அவர் இயங்கக்கூடிய ஒரு நபர் seeman.
ஓகே சார், இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. மறுபுறம் வந்து திருச்செந்தூர் முருகர் கோயில் வந்து குடமுழுக்கு வந்து தமிழில் தான் நடத்த வேணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்க போகிறதா வந்து naam tamilar வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இதற்கு முன்னாடி கோயில்களில் முன்னெடுத்த போராட்டங்களா வெற்றியை வந்து கண்டிருக்கு. ஸோ இந்த போராட்டத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, இதில் ஒரு உண்மையை சொல்லிடுறேன் நான். எனக்கு வந்து இந்த குடமுழுக்கு அப்படின்றது தமிழில் அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா குடமுழுக்கு என்பதே கிடையாது தமிழ் வழியில், இப்படி ஒன்றுமே கிடையாது. சரியா? கும்பாபிஷேகம் தான் இருக்குது, கும்பம், அதுக்கு கும்பாபிஷேகம், இதுதான் இருக்குது. சரியா? இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், நம்ம அதுக்குள்ளே போகிறது சரியாக இருக்காது. பட் இது வந்து ஒரு பேசு பொருளாகவே நிறைய நாட்கள் நிறைய இடங்கள் இருந்தது. ஆனால் செயல் வடிவம் கொடுப்பதற்கு naam tamilar கட்சியுடைய முனைப்பு ரொம்ப முக்கியமாக இருந்தது. சரியா? எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் உண்மையை நம்ம போட்டு உடைக்கணும் இல்லையா, சொல்லணும் இல்லையா? naam tamilar katchi வந்ததுக்கப்புறம் தான் இது குறித்த விழிப்புணர்வு அதிகான அதிகமானது. ஏன் தமிழ் இருக்கக்கூடாது? ஒரு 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 நீதி அரசரே கேள்வி கேட்டிருக்காரு.
ஸோ இந்த டிபேட்டை நம்ம தனியாக வச்சுக்கலாம். இது தேவையா தேவையில்லையான்றதை தனியாக வச்சுருவோம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அதுதான் நான் நான் நேர்மையாக சொல்லணும்னாக்கா எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது, சரியா? ஆனால் naam tamilar katchi தான் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இப்போ தஞ்சையிலையும் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஏதோ ஒரு முருகன் கோவிலில் இதை இது பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அறுபடை வீடு வீடுகளில் ஏதோ ஒரு கோவிலில் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அது அறுபடை கிடையாது, ஆற்றுப்படை. என்ன முருகாற்றுப்படையில் வரக்கூடிய ஸ்தலங்களை தான் அவங்க சொல்கிறாங்க, அது அறுபடைன்னு மாறிடுச்சு. அப்புறம் இப்போ திருச்செந்தூரில் கையில் எடுத்திருக்காங்க இல்லையா? இதெல்லாம் வரவேற்க பக்க தக்க விஷயமாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். ஏன் தமிழில் இருக்கக்கூடாது, ஏன் அதை விவாத பொருளாக்கக்கூடாது அப்படின்றத இந்த விவாத பொருள் ஆக்கிறதோடு நிறுத்தாம அது செயல் வடிவமும் கொடுக்குறாங்க.
இதெல்லாம் வந்து களத்தில் எப்படி சார் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ இது வந்து தேர்தல் ஓட்டுகளாக மாறாத ஒன்று, பட் இதை கையில் எடுக்க வேண்டிய தேவை என்ன?
சரி, திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிக்கும் வந்து இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னென்னா, ஏன் இந்த கட்சிகள் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றன அப்படின்றத நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். திமுகவில் ஒரு இருபது லட்சம் குடும்பம், முழு நேரம் அவன் அரசியல் தான், வேறு எதுவுமே அவன் பண்ண மாட்டான். அதிமுகவில் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் குடும்பம், அவன் முழு நேரம் அரசியல் தான், வேறு எதுவுமே அவங்களுக்கு, அவங்க வாழ்வாதாரம் வாழ்க்கை எல்லாமே அரசியல், சரியா? இந்த மாதிரி இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிக்கும் இதுதான் பேஸ். இதை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் ஒரு ஒரு சித்தாந்தத்தோட, இப்போ கம்யூனிஸ்ட் ஒரு சித்தாந்தம், காங்கிரஸ் ஒரு சித்தாந்தம், இப்படி இருக்கக்கூடிய கட்சிகள் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒன்று திமுகவோட இல்லை அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு வச்சு இந்த எண்ணிக்கை அளவில் அவங்க அதை அணுகுறாங்க, சரியா? இது ஒரு வழி வழிமுறை. seeman புகுத்திய வழிமுறை என்ன? இங்கே இந்த ரெண்டுக்கும் இல்லாத வாக்காளர்களை தான் வர, நீ நீ அதிமுகனா நீ அதிமுக போட்டு போ, நீ திமுகனா திமுக போட்டு போ, என்ன இது ரெண்டுமே இல்லாமல் மாற்று சிந்தனை கொண்ட ஒரு செக்ஷன் இருப்பாங்கல்ல. நீங்கள் என்னதான் திமுகவோடது இருபது இருபத்தி ஏழு பர்சன்ட் இருபத்தெட்டு பர்சன்ட் வைங்க, அதிமுகவோட முப்பது பர்சன்ட் வைங்க, இப்படி இருந்தாலும் பேலன்ஸ் இருக்குல்ல. அவன் திமுகவுக்கும் போடாமல் அதிமுகவுக்கும் போடாமல் இருக்காங்க இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பர்சன்டேஜ் இருக்காங்க. இந்த பர்சன்டேஜ் யாருக்கு போடுறது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இந்த குழப்பம் தான் என்ன ஆகும், சிதறடிக்கும் வாக்குகள். விஜயகாந்த் போது அவர் எடுத்தார், அப்புறம் அவரும் கூட்டணி வச்சுட்டாரு, இவங்க இப்போ விஜய் வந்திருக்காரு. இந்த மாதிரி யாருக்கு போடுறதுன்ற ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தும் பொழுது தெளிவான பார்வையை முன்வைக்கக்கூடிய நபராக seeman இருக்கும் பொழுது அதை நோக்கி போகக்கூடிய வாக்காளர்கள் இந்த இந்த இது ரெண்டும் வேண்டாம்னு நினைக்கக்கூடிய வாக்காளர்களோட முதன்மை சாய்ஸ் அப்படின்னா அது வந்து naam tamilar கட்சியாக இருக்கும். ஏன்னா நீ இது ரெண்டும் வேணாம்னு சொல்லிட்ட, இது ரெண்டும் வேணாம்னு சொல்லிட்டா உங்களுக்கு என்ன ஒரே வழி தான் இருக்குது, இது கூட கூட்டணி இருக்கிறவங்களோடய நீ போக முடியாது, சரியா? இப்போ விஜயோடைய தவெக எடுத்துப்போம். ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய என்னென்ன கொள்கைகள் இருக்கோ அதே கொள்கையை தான் இவங்க முன்வைக்கிறாங்க. என்ன இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மோசமானவங்க, திருடன் அப்படின்னு அவன் சொல்கிறான். திமுக என்னுடைய அரசியல் எதிரி, பாஜக என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அது அரசியல் கொள்கை என்பதை எப்படி இவர்கள் வேறுபடுத்தி பார்க்குறாங்கன்னு தெரியல. பட் ஸ்டில் இதை அவங்க அவங்களோட நிலைப்பாடாக அவங்க சொல்கிறாங்க. இப்போது இந்த திராவிட இயக்கம் போலவே வந்திருக்கின்ற ஒரு கட்சிக்கு நான் போய் ஏன் சேரணும்? எனக்கு அதுக்கு நான் திமுகலே அதிமுகலே எடுத்துட்டு வேணும். விஜய் என்ற ஒரு முகத்துக்காக நான் போய் சேர்றதை விட ஒரு கொள்கைன்னு நினைக்கக்கூடியவன் அவன் ஏன் திமுக அதிமுக விட்டு விஜயோட கட்சியை தேர்வு செய்யும்?
ஏன்னா சேம் கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
அதே அங்கே இருக்கிறது அதே தான் நீ இங்கேயும் ஃபாலோ பண்ணுறீங்க.
ஒரே
இப்போ புதுசாக நீ எதுவும் சொல்லிடலையே, அப்போ நீ புதுசாக எதுவும் சொல்லலை அப்படின்னும் பொழுது உன்னை எதுக்கு நான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பான்ல. ஏன்னா இது ரெண்டும் வேணாம்னு நினைக்கக்கூடிய பர்சன்டேஜ் ஓட்டர்ஸ் அதிகம் இருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு அப்போ சாய்ஸ் யாரு?
சீமான்.
seeman தான். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் கட்சி வந்ததுன்னா சீமானுடைய வாக்குகள் இது குறையும்னு. இல்லை, அது அதிகரிக்கும். அல்லது இந்த எயிட் பர்சன்ட்ன்றது இது வந்து குறையாது. இதுக்கு மேலே எவ்வளோ போகுது அப்படின்றத போக போக தான் நம்ம தேர்தல் வரும்போது தான் நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் இது குறையாது, கண்டிப்பாக அவருக்கு எந்த விதத்துலையும் வந்து இதனால் பாதிப்பு இருக்காது அப்படின்றத தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சீமானிடம் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் முழுவதுமாக சீமானுடைய முன்வைக்கக்கூடிய தத்துவங்களை உள்வாங்கி கொண்டவர்கள். ஏன் இங்கே வந்தால் எனக்கு ஒரு ஒரு போஸ்டிங் கிடைக்கும்பா, போஸ்டிங் கிடைச்சா அடுத்தது நான் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணி ஏதாவது பணம் பண்ணலாம்ப்பா, தேத்திக்கலாம்ப்பா அப்படின்னு வரக்கூடியவர்களால் இங்கே இயங்க முடியாது. நான் ரொம்ப டீப்பாக போய் அதை யோசித்து பார்த்துருக்கேன். ஒரு மாவட்ட செயலாளராக இருக்காங்க, ஒரு மாவட்ட செயலாளர்னால் அது பெரிய பெரிய போஸ்ட்டு. இப்போ திமுக அதிமுக மாவட்ட செயலாளர் பெரிய போஸ்ட்டு, அமைச்சருக்கு நிகரான ஒரு போஸ்ட்டாக தான் பார்ப்பாங்க ஆட்சியில் இல்லைனாலும், சரியா? பட் இங்கே ஏன் அதுனா அந்த மாதிரி இங்கே வந்து இதை வைத்து என்னால் வந்து ஒரு ஒரு முழு நேரம் என்னுடைய பிழைப்பை நான் அமைச்சிக்க முடியும் அப்படின்ற வசதி வந்து நாம் தமிழர்ல கிடையாது. இங்கே இருந்தால் முழுக்க முழுக்க அந்த என்ன சொல்கிறது, அவங்க முன்வைக்கக்கூடிய அந்த உணர்வால் மக்களிடம் தொடர்பு கொண்டு அது அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இயங்க முடியும். வேறு எந்த பர்பஸும் நாம் தமிழர்களும் நீங்கள் போய் சம்பாதிக்க முடியாது. நான் உள்ளே உட்காந்தேன் நான் சம்பாதிச்சேன்னு யாராலுமே சொல்ல முடியாது. அப்போ அது சொல்ல முடியாததுனால என்ன ஆயிடுது, உங்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாத முதல்ல ஒரு ஒரு தோற்றம் ஏற்படுது. இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லையே அப்படின்ற ஒரு தோற்றம் ஏற்படும். seeman மட்டும்தான் மையப்படுத்தப்படுகிறார், வேறு யாரையும் வந்து காமிக்க முடியலன்ட்டு பிரச்சனை இதுதான். ஐயா அவர் யாரையும் வளர விடாமல் தடுக்கிறார் அப்படிலாம் அவர் யாரையும் தடுக்கல. ப்ராப்ளம் என்னன்னா இங்கே உள்ள வந்து நீ முழு நேரம் உன்னுடைய இப்போ இப்போ இடும்பாவனம் கார்த்திலாம் எடுத்துக்கோங்க, அந்த மனுஷன் உண்மையாகவே சொல்கிறேன் நான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலாம் பார்க்கும்பொழுது அந்த நாலு நாலு ஷர்ட் வச்சுருப்பாப்புல, இப்படி தொங்க போட்டிருப்பாப்புல ஆணியில், இல்லையா? அங்கேயே ஒரு கம்ப்யூட்டரு, அங்கேயே தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாப்புல, தூங்குவாப்புல, அங்கேயே சாப்பிடுவாப்புல, தூங்குவாப்புல. அப்படியே அந்த அந்த ஒரு ரூம் மேலே இந்த ராவணன் குடில் இருக்கு இல்லையா, மேலே இருக்குன்னு ஞாபகம் இருக்குது. அந்த படியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். நானும் அவர் அவரை போய் பார்க்க போவேன், ஆனால் அந்த படியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ அந் அந்த மாதிரி ஒரு சிம்பிள் இதுலேருந்து வந் வந்தவர் தான் அவர், சரியா? இன்றைக்கும் பாருங்கள் அதே இதுதான். நீங்கள் அன்றைக்கி நான் பார்த்த கார்த்தி தான் இன்றைக்கி நான் பார்க்குறேன், சரியா? என்ன அரசியலில் ஒரு ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், அந்த ஒரு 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 அனுபவம் தானே நம்ம காமிக்குது. அப்படி இன்றைக்கி வந்து ஒரு தொகுதியில் வேட்பாளராக வரப்போகிறாரு, என்ன செலவு கொண்டு வர சொல்லுங்கள், என்ன காசு இருக்கு அவர்கிட்ட? ஒன்றும் கிடையாது.
அன்றைக்கி எப்படி இருந்தாலும் இன்றைக்கி அப்படியே தான் இருக்கார். ஏன்னா நாலு சட்டை இப்போ ஒரு இன்னொரு ஒரு நாலு சட்டை வாங்கியிருப்பார், அவ்வளோதானே தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. அப்போ இந்த மாதிரியான நபர்கள் தான் நாங்கள் அதிகம். இவங்க முழு அர்ப்பணிப்பை இந்த கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கட்சியால் அவர்களுக்கு அங்கீகாரம், அடையாளம் கிடைத்திருக்கிறது. அதுவே அவங்களுக்கு வந்து மனநிறைவு. அதை தாண்டி அவங்க யோசிக்கிறதுக்கு இப்போ இவங்க எப்படி அதை சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வளர விட மாட்டேங்கிறார், அவர் என்ன தடுத்து நிறுத்துறாரா? அதுக்கான ஸ்கோப் அந்த கட்சியில் இல்லை. தன்னுடைய வாழ் வாழ்வாதாரத்தை முழுவதுமாக எப்படி இருபத்தஞ்சு லட்சம் பேர் இங்கே இது முழு நேர வேலையாக பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரியான ஸ்கோப் அதில் இல்லை. நீ பண்ணலாம், முழு நேரம் வேலையாக பண்ணலாம், ஆனால் அதை வச்சு நீ பிழைக்க முடியாது. இதுதான் naam tamilar கட்சியுடைய ப்ளஸ், இதுதான் அவர் யதார்த்த அரசியலில் இது அவர்களுடைய மைனஸும் கூட.
ஓகே ஓகே சார். இப்போ நீங்கள் நீங்களும் கருத்து கணிப்புலாம் எடுத்திருக்கீங்க. இப்போ சமீபத்தில் ரெண்டு கருத்து கணிப்புகள் வந்து வெளியாச்சு. அதில் வந்து களத்துக்கு மாறாக வந்து பல விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து naam tamilar வந்து ஓட் பர்சன்டேஜ் ரொம்பவே டிப்பாகுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, இப்போ நம்ம நான் ரெண்டு மூணு கருத்து கணிப்பு எடுத்திருக்கேன். இந்த கருத்து கணிப்பில் என்ன அவங்களுக்குன்னா, நாம் தமிழரோட ஓட்டர்ஸ் வந்து கம்ப்ளீட்லி வோக்கல் ஓட்டர்ஸ் கிடையாது. சரியா? அதாவது இப்போ நான் திமுக, நான் அண்ணா திமுக அப்படின்னு அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வோக்கல் ஓட்டர்ஸ் கிடையாது அவங்களுக்கு. இருக்காங்க. நீங்கள் அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டிலோ இல்லை ஃபேஸ்புக் ஹேண்டிலோ இதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த அது சார்ந்த அவங்களுடைய கொள்கைகள், அவங்க கட்சி சார்ந்த இதெல்லாம் இருக்கும். முக்கியமாக தனித்தமிழ் அடையாளம் அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், அது வேறு விஷயம். பட் அவங்க நாம் தமிழர்னு வைசிஃபரஸா அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், முன்னே வந்து சொல்கிறது கிடையாது, சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் கருத்து கணிப்பில் நீங்கள் அதை கணிக்க முடியாது, கஷ்டம். நாம் தமிழருடைய வாக்குகள் எவ்வளவு அப்படின்றத கணிக்கிறதுல பிரச்சனை இருக்குது.
பட் டிவிகே வந்து பெட்டர் தென் நாம் தமிழராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க.
அதாவது இப்போ இருக்கிற கருத்து கணிப்புகள் வந்து இது வந்து தேர்தலுக்கு நாங்கள் இது முடிவு செய்து விட்டோம்ன்ற நிலை கிடையாது. சரியா? தாவேக்காவுடைய மிகப்பெரிய அட் அட்வான்டேஜ், அவங்களுடைய மிகப்பெரிய சாதகமான விஷயம் என்னென்னா, அவங்க விஜய் தெரிந்த முகம்,
நிச்சயமா.
எல்லார் வீட்லேயுமே தெரிந்த முகம் விஜய். சரியா? அண்ட் வீட்டில் யாராவது ஒருத்தர் அவருடைய ரசிகராக இருப்பார். அவங்க ஓட்டரா மாறுவாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனால் ரசிகராக இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் போய் எங்கே கேட்டிங்கனாலும் விஜய் விஜய் விஜய்னு அந்த தாக்கம் இருக்க தான் செய்யும். Because is a star இல்லையா? ஒரு ஸ்டார் அரசியலுக்குள்ளே வராரு அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் அது ஒரு பேசு பொருளாக இருக்கும். அந்த பேசு பொருளையே நம்ம தேர்தலுக்கான கருத்து கணிப்பாக எடுத்துக்க முடியாது. நான் ரெண்டு மூணு பேர் வந்து கருத்து கணிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காமிச்சாங்க. எஸ், விஜயுடைய கட்சிக்கு நிறைய ரெக்கக்னிஷன் இருக்குது, ஆனால் அது வாக்குகளாக மாறுமா அப்படின்ற கேள்வி பார்க்கணும்.
ஏன் சார் மாறாதுன்றீங்க?
நிறைய காரணங்கள் இருக்குது. நீங்கள் இப்போ தேர்தல்னு வரும்பொழுது ஒரு இப்போ பொது தேர்தல்னு எடுத்துப்போம், சட்டமன்ற பொது தேர்தல்னு எடுத்துப்போம். லோக்கல் இஷ்யூஸ் நிறைய ப்ளே பண்ணும். Of course Stalin C M, Edappadi Palaniswami C M candidate, இப்படிலாம் இருக்குது. சீமான் இருக்கார், இந்த மாதிரி தலைவர்கள். இந்த தலைவர்கள்லாம் அவங்களோட தொகுதியில் போய் நிற்கிறாங்கன்னு வைங்க. இப்போது எடப்பாடி பழனிசாமி வந்து எடப்பாடி தொகுதியில் நிற்கிறாரு அப்படின்னா அவருக்கு அங்கே நாற்பது பர்சன்ட் ஓட்டு. சிதம்பரத்தில் திருமாவளவன் நிற்கிறாருன்னா அவருக்கு ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கும், முப்பது பர்சன்ட் what ever it கூட்டணியில் எவ்வளோ வருது. ஆனால் அதே விசிகாவை தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கும். You understand? இதுதான் அந்த லாஜிக், சரியா? இப்போது நீங்கள் வந்துட்டு இந்த விஜய் நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க வைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ அங்கே கேண்டிடேட் வேணும் உங்களுக்கு. ஸோ இவங்க கேண்டிடேட்டை சோர்ஸ் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச். அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அது பெரிய மிகப்பெரிய சேலஞ்சு. அடுத்து அந்த கேண்டிடேட்டை எந்த அளவுக்கு செல்வாக்கு உடையவராக இருக்காருன்றதை பார்க்கணும். செல்வாக்குன்னா நான் சொல்கிறது மக்கள் மத்தியில் செல்வாக்காக இருக்காருன்றதை பார்க்கணும். ஸோ ஃபேஸ் வேல்யூ தேவைப்படுது.
ஃபேஸ் வேல்யூ எவ்வளோ இருக்கும்?
ஏன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வெ வெயிட் கேண்டிடேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க, இல்லை ஐம்பது பேர் இருப்பாங்க. ரெண்டு திராவிட கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது பேர் இருப்பாங்க.
நூறு பேர்கிட்ட ஒருத்தர்
அந்த மாதிரி ஈஸியாக இருப்பாங்க. அப்போது இதை வந்து நீங்கள் எப்படி கவுண்டர் பண்ண போகிறீங்க அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் விஜய்க்கு இருக்கக்கூடிய சவால். எல்லாருமே எல்லா கட்சியிலையும் விஜய்க்கு ரசிகர்கள் இருப்பாங்க. எல்லா கட்சியிலுமே விஜய்க்கு ரசிகர்கள் இருப்பாங்க, சரியா? அஜித், விஜய், தலையா தளபதியா அப்படின்னு ஒரு இருக்கும் இல்லையா? எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா? அரசியல் என்று வரும்பொழுது அதை அரசியலாக பார்ப்பார்களா, அல்லது விஜய்ங்கிற முன்னணி திரை நட்சத்திரமாக பார்ப்பாங்களா?
அரசியலாக தான் பார்ப்பாங்க.
அந்த அரசியலாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகிறதுல சிக்கல் இருக்குது.
பட்டு கருத்து கணிப்பு சிக்கல் இருக்குன்றீங்க.
நான் அதுக்காக வராதுன்னு நான் சொல்லலை, இப்பவும் சொல்கிறேன், சிக்கல் இருக்குது. இது ஓட்டாக வருதுன்றதை நம்ம கணிச்சு தான் பார்க்கணும். அண்டு ஸ்பீக்கிங் டூ அர்லின்னு சொல்லுவாங்க. அதாவது எதிர்பார்ப்பை அதிகப்படுத்திட்டீங்கன்னு வைங்க, டிசப்பாயின்மெண்ட்டுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஏமாற்றங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வந்துட்டு அது உங்களை பாதிக்கும் அட்வர்ஸாக. அதனால தான் நான் சொல்கிறேன், விஜயோடைய ரீச் பயங்கரமாக இருக்குது, நல்ல ரீச். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் இல்லையா, அதனால ரீச். பட் அந்த ரீச் ஓட்டாக கன்வெர்ட் ஆகுது அப்படின்றதுல சிக்கல்கள் இருக்குது.
பட் நான் இந்த
நாம் தமிழருக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. எட்டு பர்சன்ட் எப்படி நீங்கள், நான் நிறைய பேர் ஆர்கியூ பண்ணுறாங்க, நான் திருப்பி திருப்பி அவன்கிட்ட சொல்கிறேன், எப்படியா குறையும் அது ஓட்டு போடுறான் வந்து நீ அந்த எத்தனை வாட்டி சொன்னாலும் வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களா? நான் தான் திருப்பி சொல்கிறேனே, அவங்களோட ஓட்டு குறைய வாய்ப்பே கிடையாது. ஏன் குறைய வாய்ப்பு இல்லைன்னா, அவன் வந்து இந்த கட்சியை புரிந்து கொண்டு உள்வாங்கி கொண்டு இந்த சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு அவன் வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் வந்து க்யூவில் நின்று அவன் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறான், தேடி ப்ரெஸ் பண்ணுறான். நீ சிம்பிளை மாற்றினீங்கனாலும் அவன் தேடி ப்ரெஸ் பண்ணி போடுறான். மூணாவது பாக்ஸ் நாலாவது பாக்ஸில் வைக்கிறாங்க அதை, என்ன அவன் தேடி போடுறான். அவன் எப்படி உங்களை விட்டு போவான்?
பட் அது அது வந்து இந்த கருத்து கணிப்புகளை ரெஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது சார். எப்பவுமே வந்து கருத்து கணிப்பு ஒரு கம்மியாக தான் வருது.
அதுதான் அவங்க அதுதான் சொல்கிறேன் நான். இது ஏன் வருதுன்னா, அது நீங்கள் கருத்து கணிப்பு எடுக்கிறதுல குறை சொல்ல முடியாது. ஏன்னா நான் தமிழர் கட்சியில் இருக்கேன் அப்படின்னு வெளிப்படையாக வந்து சொல்லக்கூடியவர்கள், அதாவது வலுவாக வந்து சொல்லக்கூடியவர்கள் கிடையாது. நான் திமுக, நான் அதிமுக அப்படின்னு சொல்கிறவங்கள அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி கிடையாது. சைலண்ட் ஓட்டர்ஸ் நிறைய அவங்கள்ட்ட. ஸோ அவங்க வந்து வெளி வெளியில் கண் கா காட்டிக்கிறது கிடையாது. அதனால் அவங்களுக்கு அந்த கருத்து கணிப்பில் அப்படி வெளிப்படுது.
பட் சார் இது மக்கள்கிட்ட எப்படி எதிர்கொள்ளுங்க? Because இப்போ கருத்து கணிப்பு வரும்போது இவ்வளோதான் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நெரட்டிவ் வந்து செட் ஆயிடுச்சுன்னா தோக்க போகிற கட்சிக்கு நம்ம ஏன் ஓட் போடணும், அது பற்றி வேற யாருக்குன்னா போடலாமேன்ற ஒரு மனப்பான்மை மாறும்ல.
அது ஒரு இதை ஏற்படுத்துறதுக்கு தான் அந்த கருத்து கணிப்பில் வருதுன்னு கூட நம்ம சொல்லலாம். சரியா? கருத்து கணிப்புன்றது தேவையா அப்படின்னு நீங்கள் ஒரு விவாதம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாமே பேச இதெல்லாம் தான் எடுத்து பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ம ஓட்டர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. அதாவது வாக்காளர்களை இந்த இந்த நோ இதை நோக்கி தான் பெரும்பான்மையான மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல வச்சு அவங்களோட மைண்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற வாதம் இருக்குது. அதனால தான் கருத்து கணிப்புகள் மேலே பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையமே நிறைய கண்டிஷன்ஸை போடுறாங்க. பட் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் கருத்து கணிப்பு நடத்தினா தேர்தல் ஆணையம் என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது,
சட்டம் இருக்குது, நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுப்போம்ட்டு இப்படி எப்படி எடுப்பீங்க? சோஷியல் மீடியாவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அதையும் நம் நமக்காக நம்மள நம்மளே ஒரு பொறுப்பாக எடுத்துகிட்டு நம்ம பண்ணுறோம். இப்போ நான்லாம் வந்து எலெக்ஷன் டைம் போடக்கூடாதுன்னா ஸ்ட்ரிக்டாக அந்த ரூல் will be ஃபாலோட்னா will be followed அந்த மாதிரி. பட் எல்லாம் எத்தனை பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க? அப்போ என்ன ஆகிடுனா கரு கருத்து கணிப்புகள் மீதான நம்பகத்தன்மை அடி வாங்கிடும். இப்போ பாருங்கள், நீங்கள் திட்டமிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூறு தொகுதிகள் பிடிக்கிற அளவுக்கு பிடிப்பாங்க, அப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு பிரதமர் சொன்னார் பாராளுமன்றத்தில். அதை அப்படியே எடுத்து வச்சு இவங்க வந்து பிரச்சாரம் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணாங்க. முக்கியமாக யார்? பிரசாந்த் கிஷோர். ஒரு ஒரு டிவியாக போய் உட்காந்து முந்நூற்றி எழுபது வந்துடுவாங்க, முந்நூற்றி அறுபது வந்துடுவாங்க, இல்லைன்னா நான் என்னோட இதையே விட்டுறேன், ப்ரொஃபஷனையே விட்டுறேன், அதாவது என் தொழிலையே நான் விட்டுறேன் அப்படி இப்படின்லாம் பேசினாப்புல. திட்டமிட்டு பேசப்பட்டது. எதுக்கு? வாக்காளர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இதை நோக்கித்தான் போகுதுன்ட்டு. கடைசியில் எங்கே வந்து இரநூத்தி நாற்பது. அப்போ அப்போ அந்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டவர்களுடைய நிலை என்ன? கருத்து கணிப்புகளுடைய நம்பகத்தன்மை என்ன ஆகுது? பயங்கரமாக அடி வாங்குது. அதுக்கப்புறம் முழிச்சிக்கிறாங்க. இப்போ சி ஓட்டர் மாதிரியான ஒரு இவங்க கருத்து கணிப்புகள்லாம் டெல்லியில் டெல்லி எலெக்ஷனில் சி ஓட்டர் கொடுத்தது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கெஜ்ரிவாலுக்கு நாற்பத்தி மூணு பர்சன்ட் அவர் தான் வருவார் அப்படின்னாங்க.
தலைகீழாக ஆச்சு. ஆனால்
அப்போ கம்ப்ளீட்லி ஆப்போசிட். சரியா? ஸோ கருத்து கணிப்புகள் அவங்களோட நம்பகத்தன்மையை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவங்களும் உழைக்க வேண்டியதாக இருக்குன்றது சொல்ல வரேன் நான்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.